Welcome to First Class Tuition Centre. This is Prakash. அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது INDIAN POLITY, இந்திய அரசியல். இந்த வகுப்பானது 2020லேருந்து 23 வரைக்கும் குரூப் எக்ஸாமில் கேட்ட எல்லா பாலிட்டி கொஸ்டின் தொகுத்து எடுத்துருக்குறோம். நம்ம வகுப்பு வந்து நீங்கள் குரூப் 4 எழுதக்கூடிய நண்பர்கள், அதே மாதிரி குரூப் 1 குரூப் 2 எழுதக்கூடிய, குரூப் எக்ஸாம் எழுதக்கூடிய எல்லா நண்பர்களும் இந்த வகுப்பை பயன்படுத்திக்கலாம். இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலேயுமே எடுத்துருக்கிறேன். தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. INDIAN POLITY, இந்திய அரசியல். லோக் ஆயுக்தா உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் மாநில ஆளுநர். Lok Ayuktas members are appointed by the governor of state. Lokpal என்னும் கூற்றை முதன் முதலில் உருவாக்கியவர் Lakshmimal Singhvi. Who coined the term Lokpal? யாருன்னா லட்சுமிமால் சிங்வி. லோக்பால் அமைப்பை பரிந்துரைத்தது எது? முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையம். Which recommended the establishment of Lokpal? First Administrative Reform Commission. அடுத்தது லோக் ஆயுக்தா மற்றும் உபலோக் ஆயுக்தாவின் முதல் அகில இந்திய கருத்தரங்கம் நடைபெற்ற இடம்? இது வந்து சிம்லாவில். The first All India Conference of Lokpal, Lok Ayuktas and Upa Lok Ayuktas was held in Shimla. குறை தீர்க்கும் மையம் முதன் முதலில் தோற்றுவிக்கப்பட்டது நார்வேயில். The institution of Ombudsman was first created in Norway. அடுத்தது மக்களின் குறை தீர்ப்புக்காக உருவாக்கப்பட்ட பழமையான முறை. மக்களின் குறை தீர்ப்புக்காக உருவாக்கப்பட்ட பழமையான முறை வந்து ஆம்பட்ஸ்மேன். இப்போ தான் பார்த்தோம் மேலே கொஸ்டினில். Oldest known system design for the redress of citizen grievance வந்து எதுனா ஆம்பட்ஸ்மேன் அமைப்பு, ஆம்பட்ஸ்மேன் சிஸ்டம். அடுத்தது ஆம்புட்ஸ்மேன் என்னும் அமைப்பை முதலில் உருவாக்கிய நாடு? The institution of Ombudsman was first created in ஸ்வீடனில். ஸ்வீடன் நாட்டில் தான் முதல்ல இதை உருவாக்குனாங்க. லோக்பால் மசோதா முதன் முதலில் மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1968. The Lokpal Bill was introduced for the first time in Lok Sabha in the year 1968, 1968. Lok Ayukta தனது வருடாந்திர அறிக்கையை யாருக்கு சமர்ப்பிக்கிறது? ஆன்சர் வந்து ஆளுநர். The Lok Ayukta presents its annual reports to the governor. இந்திய அரசின் தலைமை சட்ட ஆலோசகர் யார்? மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். ஆன்சர் வந்து மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். Who is the chief legal adviser of the government of India? Attorney General of India, மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். 2005 தகவல் அறியும் உரிமை சட்டப்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு என்ன?
2005 தகவல் அறியும் உரிமை சட்டப்படி தகவல் பெறுவதற்கான கால வரம்பு வந்து 30 நாட்கள். நம்ம ஆர்டிஐயில் கேட்குறப்போ நமக்கு 30 நாளைக்குள்ளே அதுக்குண்டான பதில் வரும். அது எவ்வளோ வர கொடுத்துருக்காங்கன்னா 30 நாட்கள் வரை கொடுத்துருக்காங்க. What is the time limit to get the information from RTI Act 2005 வந்து 30 டேஸ். 28 தகவல் அறியும் சட்டத்திலிருந்து விலக்கு பெற்ற அமைப்பு எது? 28 தகவல் அறியும் ஒரு சட்டத்திலிருந்து விலக்கு பெற்ற அமைப்பு வந்து உளவுத்துறை பணியகம். 28 which organisation is exempt the Right to Information Act? இது வந்து இன்டெலிஜென்ஸ் பியூரோ, அதாவது உளவுத்துறை பணியகம். அடுத்தது 13வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1967 மூலமாக 8வது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட மொழி எது அப்படின்னா சிந்தி. Which language was added to the 8th schedule by the 21st Amendment Act of 1967 வந்து சிந்தி. இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் பஞ்சாயத்து முறையின் ஆற்றல், அதிகாரம் மற்றும் பொறுப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? 11வது அட்டவணையில். இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் பஞ்சாயத்து முறையில் ஆற்றல், அதிகாரம் மற்றும் பொறுப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? 11வது அட்டவணையில். Which schedule of the Indian Constitution specify the powers, authority and responsibility of panchayat அப்படிங்கிறது 11 ஷெட்யூல். உள்ளாட்சித்துறை அரசாங்கத்தின் தேர்தல் கட்டாயம் என்று கூறிய சட்ட திருத்தம். உள்ளாட்சித்துறை அரசாங்கத்தில் தேர்தல் கட்டாயம் என்று கூறிய சட்ட திருத்தம் 73வது சட்ட திருத்தம். Elections to the local government bodies are made mandatory by 73rd Amendment. 1985ஆம் ஆண்டு திட்டக்குழுவினால் நிறுவப்பட்ட குழு GVK Rao குழு. Which committee was appointed by the Planning Commission in 1985? எத்தனாவது திட்டக்குழு, அதாவது 1985ஆம் ஆண்டு திட்டக்குழுவில் நிறுவப்பட்ட குழு எதுன்னா GVK Rao குழு. திட்டத்தை உருவாக்குதல் மற்றும் செயல்படுத்துதலில் திட்டக்குழுவுடன் தொடர்புடையது எது அப்படின்னா தேசிய வளர்ச்சி குழு. Name is associated with the Planning Commission in the formulation in the implementation of the plan? National Development Council. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி எப்போது அமுல்படுத்தப்பட்டது? Important question. When GST was came into effect? 1 July 2017. 2017இல் GST was came into effect. பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி எப்போது அமுல்படுத்தப்பட்டதுன்னா 1 ஜூலை 2017. உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கையானது ஐக்கிய நாடுகள் பொது சபையால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட இடம் வந்து பாரிஸ்.
The Universal Declaration of Human Rights was proclaimed by the UN General Assembly in Paris. மத்திய ஊழல் தடுப்பு கண்காணிப்பு ஆணையம் ஏற்படுத்த பரிந்துரைத்த குழு. மத்திய ஊழல் தடுப்பு கண்காணிப்பு ஆணையம் ஏற்படுத்த பரிந்துரைத்த குழு எதுனா சந்தானம் குழு. Which committee recommended by establishment of Central Vigilance Commission? இது வந்து சந்தானம் கமிட்டி. இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி சபையின் தலைவர் யார்? இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி சபையின் தலைவர் யார்? நிதி அமைச்சர். Who is the chairman of GST Council வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர். மத்திய புலனாய்வு செயலகம் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? The Central Bureau of Investigation CBI was created in April 1963. அதாவது சிபிஐ வந்து எப்போ ஏற்படுத்தப்பட்டதுன்னா ஏப்ரல் 1963லேருந்து தான் சிபிஐ ஏற்படுத்தப்பட்டது. அதாவது மத்திய புலனாய்வு செயலகம் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? சிபிஐ வந்து 1963 ஏப்ரலில். அனைத்து தரப்பு பெண்களின் முழுமையான மேம்பாட்டிற்காக பணி செய்யும் நல அமைப்பு. அனைத்து தரப்பு பெண்களின் முழுமையான மேம்பாட்டிற்காக பணி செய்யும் நல அமைப்பு வந்து மாநில பெண்கள் வள மையம். Which welfare body which is working for the holistic empowerment of women in cutting across all the sectors அப்படிங்கிறது State Resource Centre for Women. 13வது நிதிக்குழுவின் தலைவர் விஜய் கேல்கர். The chairman of the 13th Finance Commission யாருன்னா விஜய் கேல்கர். மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படை எப்போது ஏற்படுத்தப்பட்டது? மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படை எப்போது ஏற்படுத்தப்பட்டது? 1969. When was the Central Industrial Security Force established? 1969. மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1985. The Central Administrative Tribunal was set up on 1985. தேசிய வளர்ச்சி குழு செயல்பாட்டுக்கு வந்த நாள் 6 August 1952. The National Development Council came into exist on 6th August 1952. அரசியலமைப்பின் எந்த பிரிவில் பட்டியல் சாதிகள் மற்றும் பழங்குடியினருக்கான ஆணையம் அமைப்பது பற்றி கூறுகிறது? பிரிவு 338.
Which article deals with the setting up of Commission for Scheduled Caste and Scheduled Tribes? இது வந்து ஆர்டிக்கல் 338. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் எந்த அரசியல் சட்டப்பிரிவின் கீழ் நிரந்தர அமைப்பாக்கப்பட்டது? தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் எந்த அரசியல் சட்டப்பிரிவின் கீழ் நிரந்தர அமைப்பாக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் 16ன் கீழ் 4. Tamil Nadu Backward Classes Commission has been constituted as a permanent body under 16/4 article. பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1992. The National Commission for Women was set up 1992. எந்த சட்ட திருத்த சட்டம் இந்திய குறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகிறது? எந்த சட்ட திருத்த சட்டம் இந்திய குறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகிறதுனா 42வது. Which Amendment Act is known as Mini Constitution of India? இது வந்து 42nd, அதாவது 42வது ஆக்ட். இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி வாக்குரிமை வயதை 21லிருந்து 16ஆக குறைத்தது எது? எந்த அரசியலமைப்பு சட்டப்படி வாக்குரிமை வயது 21லிருந்து 18ஆக குறைத்தது எதுன்னா 61வது சட்டப்பிரிவின்படி, சட்டத்தின்படி. எந்த அரசியலமைப்பு சட்டம்னா 61வது அரசியலமைப்பு சட்டத்தின்படி வாக்குரிமை வயது வந்து 21லிருந்து 18ஆக குறைத்தது. Which constitutional amendment reduced the age of right to vote from 21 years to 18 years? அது வந்து 61st constitutional amendment. அடுத்தது, எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பொருளாதார ரீதியில் பலவீனமானவர்களுக்கு 10% இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்துகிறது அப்படின்னா 103வது. எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பொருளாதார ரீதியில் பலவீனமானவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு உறுதிப்படுத்துவதுன்னா 103வது. 10% reservation for EWS, அதாவது economically weaker sections, EWS, guarantees by which constitutional amendment? 103, அதாவது 103வது. எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சமய சார்பற்ற என்ற வார்த்தை அரசியல் சாசனத்தின் முகப்புரையில் சேர்க்கப்பட்டது அப்படின்னா 42வது. சமய சார்பற்ற என்ற வார்த்தை அரசியல் சாசனத்தின் முகப்புரையில் எந்த சட்டத்தின் மூலம் சேர்க்கப்பட்டதுன்னா 42வது. By which amendment the word secular was added to the Preamble of the Constitution அப்படின்னா 42nd. ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி அரசு வழங்குவதற்கான சட்டம் எந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது அப்படின்னா இதுவும் 42 தான். The state to provide free legal aid to the poor has been inserted to Indian constitutional by which amendment அப்படின்னா 42, 42nd amendment. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றத்தை வழங்கும் அரசின் அரசியலமைப்பு சட்ட திருத்த சட்டம் எது? இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றத்தை வழங்கும் அரசியலமைப்பு திருத்த சட்டம் வந்து ஏழாவது சட்ட திருத்தம், 1956. ஏழாவது சட்ட திருத்தம் 1956. The constitution amendment which provides for a common high court for two or more states, இது வந்து seventh Amendment Act 1956. எந்த அரசமைப்பு திருத்தம் புதுச்சேரியை இந்திய ஒன்றியத்துடன் இணைத்தது அப்படின்னா 14வது. Which constitutional amendment incorporated Puducherry in the Union of India? இது வந்து 14th constitutional amendment. எந்த அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலம் கல்வி என்பது மாநில பட்டியலிலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டது? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். எந்த அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலம் கல்வி என்பது மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டதுன்னா 42வது. Which constitutional amendments education was transferred from state list to concurrent list? இது வந்து 42nd. எந்த சட்ட திருத்தம் தொடக்க கல்வியை அடிப்படை உரிமையாக்குகிறது? இது வந்து 86வது சட்ட திருத்தம். இது 86. தொடக்க கல்வியை அடிப்படை உரிமையாக்குவது 86. Which amendment made elementary education is a fundamental right? 86th. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கருத்துரு எந்த உறுப்பாகும்? சட்டத்தின் ஆட்சி. The concept of equality before law is an element of the concept of rule of law. எந்த கருத்தியல் இந்தியாவின் ஒற்றுமையை பாதுகாக்கும்? இது வந்து சமய சார்பின்மை. எந்த கருத்தியல்? சமய சார்பின்மை என்ற கருத்தியல் இந்தியாவின் ஒற்றுமையை பாதுகாக்கும். Which ideology would protect Indian unity? இது வந்து செக்யூரலிசம், செக்யூரியாலிசம். அடுத்தது, குடியரசு என்ற பதம் முதன் முதலில் சொல்லப்பட்ட இடம் Rome. The term republic was first coined in Rome. குடியரசு என்ற பதம் முதன் முதலில் சொல்லப்பட்ட இடம் வந்து ரோம். சட்டத்தின் ஆட்சியை வடிவமைத்தவர் யார்? A.V. Dicey. Who is the architect of rule of law? Who is the architect of rule of law வந்து ஏவி டைசி. பன்முகத்தன்மை என்பது இந்திய கலாச்சாரத்தின் மைல்கள். பன்முகத்தன்மை என்பது இந்திய கலாச்சாரத்தின் மைல்கள். அது பன்முகத்தன்மை என்பது இந்திய கலாச்சாரத்தின் மைல்கள். Pluralism is the keystone of Indian culture. Sorry, pluralism is the keystone of Indian culture. India இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது 15 August 1947. India emerged as a sovereign state on 15th August 1947. India இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது 15 ஆகஸ்ட் 1947. பன்முகத்தன்மை என்பது இந்திய கலாச்சாரத்தின் மைல்கள். சட்டத்தின் ஆட்சியை வடிவமைத்தவர் வந்து ஏவி டைசி. இன்னைக்கு கிளாஸில் பாலிட்டிலேருந்து, இந்தியன் பாலிட்டிலேருந்து சில கொஷின்ஸ் பார்த்துருந்தோம். அதாவது 2020லேருந்து 23 வரைக்கும் கேட்ட குரூப்பில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே கேட்டிருக்கிறோம். தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் இன்னொரு டாப்பிக்கில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் this is Prakash from FirstClass TUITION CENTRE. நன்றி, வணக்கம்.